தாய் குரங்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது தன் குட்டியை தூக்கிட்டு போறதில்ல. அந்த குட்டி குரங்கு தான் தன் தாயை போய் கெட்டியாக பிடிச்சுக்குது. என் வாழ்நாள் முழுக்க எத்தனையோ உலக விஷயங்களில் ஈடுபடுறதையே முழு நேர தொழிலாக வச்சிருக்கேன். இதையெல்லாம் நிரந்தரம் இல்லைன்னு விட்டுட்டு உன்னை முழுசா பற்றுவதால மட்டும்தான் எனக்கு நல்ல கதி கிடைக்கும்னு தெரிஞ்சிருந்தும் என்னால் அது முடியல. அந்த குரங்கு குட்டியை விட கேவலமான பிறவினா என்ன பண்றது, என்னோட நிலைமை அப்படி இருக்கு. ஆனா நீ தான் ஒரு தாய் பூனை எப்படி தன் குட்டியை வாயில கவ்விட்டு போய் பாதுகாப்பான இடத்துல வைக்குமோ அதுபோல என்னை உன்னுடைய அருளால எடுத்து இந்த உலக தீமையிலிருந்து விலக்கி பாதுகாத்து எனக்கு நல்ல கதியும் கொடுக்க வேணும் அப்படிங்கிறத மந்திக்குருளை ஒத்தே நில்லை நாயேன் வழக்கறிந்தும் சிந்திக்கும் சிந்தையை யான் என் செய்வேன் என்னை தீது அகற்றி புந்தி பரிவில் குருளையை ஏந்திய பூசையைப் போல் எந்தைக்குரியவன் கான் அத்தனே கைலாயத்தனே அப்படின்னு திரு ஏகம்ப மாலையில பட்டினத்து பிள்ளையார் நமக்காக அருளி செய்கிறார். பட்டினத்தார் குரு பூஜை தினமான ஆடி உத்தராடத்தன்று நாமும் இறைவனிடம் இதையே வேண்டி பெறுவோம்.